Thiruneelakandam. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் AstroNandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy, Chennai மற்றும் கோவை. நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற டாரட் முறைப்படியான ஆரூட முறைப்படியான ராசிபலன் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரும் வருகிற என வரவேற்கிறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், நம்ம வந்து இந்த கோச்சார அடிப்படையில் இல்லாமல் ஒரு இந்த டாரட் கார்டு வச்சு அந்த டாரட் ஆரூட முறைப்படி ஒவ்வொரு ராசி லக்னங்களுக்கும் பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்குறது வந்து நவம்பர் மாதத்திற்கான பன்னெண்டு ராசி லக்னங்களுக்கு உண்டான பலன்கள். ஸோ வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நிறைய ஜோதிட தகவல் கொடுத்துட்ருக்கேன், அது உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு தெரியும். உங்களோட மேலான ஆதரவுகளுக்கு நன்றி. அதே போல் இது இந்த நிகழ்ச்சி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்றிலும் வந்து ஒரு மாறுபாடான நிகழ்ச்சி. இது வந்து கோச்சாரங்களோ கோட்கள் கோள்கள் கிரகங்கள் பற்றி அடிப்படையாக இல்லாமல் ஒரு ஆரூடம் டாரட் அப்படிங்கிற ஒரு ஆரூடத்தை வச்சு அந்த கார்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஆரூட கலை. ஸோ அதனால இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசி லக்னங்களும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த கார்டு வந்து பாசிட்டிவாக இருந்தால் பாசிட்டிவ் பலன்களும், நெகட்டிவாக இருந்தால் நெகட்டிவ் பலன்களும் அந்த மாதிரி நம்ம ரெகுலராக சொல்லிட்டு இருக்கோம். யாருக்காவது டவுட் இருந்தாலும் போன மாதத்தோட வீடியோ எடுத்து பாருங்க. இந்த அக்டோபர் மாதத்துக்கு என்னென்ன சொன்னதோ அதை பர்ஃபெக்டாக நடக்கும், அது எந்த மாற்றமும் இல்லை. ஸோ எல்லாரும் அதை செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மந்த் ஆஃப் the card, அது வந்து இந்த மாசத்துக்கு இந்த கார்டு எப்படி இருக்கும், பலாபலன்கள் பொதுவாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நவம்பர் மாதத்திற்கு ஒரு டவர் கார்டு, அது வந்து ரிவர்ஸ்ல இருக்கு. ஸோ ஒரு நல்ல நல்ல தீய சக்திகளுக்கு உண்டான ஒரு போராட்டம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு நெகட்டிவ் காட்டுது. எதிர்பாராத விபத்துகள், ஆபத்துகள், இது மாதிரி ஒரு வாய்ப்புகளும், இயற்கை சீற்றங்கள் அதில் ஆபத்துகள் உண்டாகிறது, எதிர்பாராத வகையில் சூழ்நிலை மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், இது மாதிரி கொஞ்சம் பொருள் விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இதெல்லாம் இருக்கு. முருகனுக்கு வேல் காணிக்கை பண்ணும்போது இந்த மாதிரி நெகட்டிவிட்டி போகும் அப்படிங்கிறது. ஸோ அதனால இந்த நெகட்டிவ் இந்த மாதத்துல ஏதாவது முருகன் சார்ந்த விஷயங்கள்ல வந்து நிச்சயமா ஏதாவது ஒரு பரிகாரங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கொஞ்சம் நெகட்டிவிட்டி இருந்தாலும் கூட ஒரு நல்ல அனுபவங்கள் கிடைச்சி அது மூலம் நல்ல வழிகளுக்கான ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படிதான் இந்த மாதம் எல்லாருக்கும் பொதுவானதாக இருக்க போது, நாடுகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் எல்லாத்துக்குமே பொதுவாக. ஸோ இப்போ வந்து பன்னெண்டு ராசி லக்னங்களுக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். ஸோ பன்னெண்டு ராசியில முதல்ல மேச ராசி மேச லக்னம். மேச ராசி மேச லக்னத்திற்கு துறவி ஞான குரு கார்டு, பட் ரிவர்ஸ்ல இருக்கு. அப்படின்னா என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக சவால்கள், ஒரு மாதிரி சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் போகிறது, ஒரு தவறான அணுகுமுறை, அதனால கொஞ்சம் விமர்சனப்படப்படுதல், ஒரு மாதிரி சட்டத்துக்கு இல்லை உண்மைக்கு புறம்பாக நடத்தல், ஏதாவது ஒரு பாரம்பரியம் இல்லாமல் ஒரு தவறான வழிகாட்டுதல் மாதிரி ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி இந்த மாதம் அவங்களுக்கு இருக்குது. ஒரு மாதிரி பொய் சாட்சி சொல்கிறதோ இல்லை மாற்றி பேசுகிறதோ அப்படி மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பொதுவாக இந்த மாதத்தில் எதுவும் பெருசாக முதலீடுகள் எதுவும் புதுசாக எதுவும் செய்யணும், இருக்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா போதும். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் ஏதாவது ஒரு ச அதிகாரம் உள்ளவங்ககிட்ட கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணணும். ரொம்ப மோதல் போக்கு இந்த மாதிரி கடைபிடித்த கடைபிடிக்கக்கூடாது. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள்ட்ட அனுசரணை அன்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும், காதல் மற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு இதுக்கும், அப்புறம் இல்லைன்னா பின்னாடி கசப்பு ஏற்படுறதுக்கான விஷயங்களும் ஏற்படும். பொதுவாக நம்மளோட வேகமான பேச்சையும் செயல்களையும் அவங்க வந்து மேசராசி மேசலக்ன நண்பர்கள் குறைச்சிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த மாதத்துக்கு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான பரிகாரம். ஸோ அதனால கொஞ்சம் இதுலேயும் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் கடைபிடிங்க. வியாழக்கிழமைகளில் மகான்கள், சித்தர்கள் ஏதாவது ஒரு ஜீவ சமாதி வழிபாடு பண்ணுறது மூலமாக இந்த மாதத்தை அவங்க வந்து பாசிட்டிவ் ஆக்கிக்க முடியும். நல்ல கார்டு, பட் ரிவர்ஸில் வந்திருக்கு, கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தது ரிஷபராசி ரிஷப லக்னம். இது வந்து பொதுவாக யாரையும் பயமுறுத்துறதுக்கு இல்லை, எப்படி இருந்துக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறதா. கோச்சாரம் எதுக்கு பார்க்குறோம்? ஏதாவது ஒரு கோள்கள் மாற்றத்தினால, கிரக மாற்றத்தினால ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படிங்கிறத செக் பண்ணுறத நம்ம பார்க்குறோம் இல்லையா? அது போல தான் இதுவும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இப்போ பாசிட்டிவ் கார்டு வந்திருக்கவங்களாம் ரொம்ப அதிகமான இதுவும் வேணாம், நெகட்டிவ் கார்டு வந்திருக்கறதுனால ரொம்ப பயமும் வேண்டாம். பயமுறுத்துறதுக்கான நோக்கமே இல்லை. கொஞ்சம் ஜாக்கிரதையாக முன்ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டு கரெக்டான ஒரு மனநிலையை ஏற்படுத்திக்கிறதுக்கு தான் இந்த இந்த நிகழ்ச்சியோட நோக்கமே. ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ரிஷபராசி ரிஷப லக்னம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கும் ஒரு கார்டு ரிவர்ஸில் வந்திருக்கு, மூன்று கோப்பைகள் கார்டு. ஸோ இவங்களுக்கும் வந்து ஒரு ஒரு அந்யோன்யம் இல்லாமல் போகிறது, இல்லைன்னா ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறது, சுயநலம் மற்றும் சுய சந்தேக சந்தோஷத்தை மட்டும் பார்த்துட்டு மற்றவங்கள வந்து பழிய மற்றவங்கள வந்து யூஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஒரு அதிக உணவு, குடி, புகை பழக்கம், இந்த மாதிரி நெகட்டிவாக இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வாய் கட்டணும் அப்படிங்கிறத இந்த மாதத்துக்கான அவங்களுக்கான விஷயம். ஸோ திடீர் சரிவு, தடை, தாமதம், போட்டி, வளர்ச்சியின்மை, வேற்றுமை, ஒரு ஒரு டீம் எல்லாம் வந்து பிரச்ச பிரச்சனைகள் உருவாகிறது, இது மாதிரி கொஞ்சம் ரிஷப லக்னம் ரிஷபராசி கொஞ்சம் இருக்குது. உயர் பதவியோ இல்லை பொறுப்போ கிடைக்கும், கிடைச்சாலுமே ஒரு அழுத்தம் இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு பிள்ளையார்பட்டி விநாயகர் வழிபாடோ இல்லை ஒரு பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடோ இது மாதிரி ஏதாவது ஒரு வழிபாடுகள் அவங்க ஏற்படுத்திக்கிறது மூலமாக இந்த மாதத்தை அவங்க பாசிட்டிவாக நடந்துக்க முடியும். பொதுவாக எதையும் ஒட்டி போடாமல் அப்பப்போ கரெக்டாக அது என்ன வேணுமோ அதை கரெக்டாக பார்த்து முடிச்சிட்டாங்க பாதி பிரச்சனை அவங்களுக்கு சால்வ் ஆகிடும். ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது மிதுன ராசி மிதுன லக்னம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கும் ஒரு நான்கு நாணயங்கள் கார்டு, பட் ரிவர்ஸில் இருக்குது. ஸோ அப்போ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாவற்றையும் அடைய விரும்புதல், சந்தேகம் மற்றும் அதிக துணிச்சல், நஷ்டப்படுத்தும் அபாயம், ஒப்படைக்கப்பட்ட அதிகாரத்தை காப்பாற்ற முடியாமல் போகிறது, காலதாமதம், நிச்சயமற்ற நிலை, அந்த மாதிரி பண இழப்புகள், பொறுப்பின்மை, ஊதாரித்தனம், தோல்வி, திருட்டு, குழப்பம், அது மாதிரி இருக்குது. கொஞ்சம் பொருட்கள் கா திருடு போகாமல் கொஞ்சம் பார்த்துங்க. ஜீரண உறுப்புகள், ஜீரண விஷயங்களை கொஞ்சம் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கிறதுக்கு, ஒரு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கிறத கொஞ்சம் இன்ஷூர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் முறையான வாழ்க்கையும் ஒரு முறையான உணவு கட்டுப்பாடும் இது இந்த மாதத்தில் அவங்களுக்கு வந்து மிதுன ராசி மிதுன அவங்களுக்கு தேவை. கொஞ்சம் பார்த்து மெயின்டைன் பண்ணுங்க. அடுத்தது கடகராசி கடக லக்னம்.
கடகராசி கடக லக்னம் எல்லா கார்டுமே கிட்டத்தட்ட ரிவர்ஸாகவே வருது. ஸோ இந்த மந்த் ஆஃப் the card ரொம்ப ரிவர்ஸாக வந்திருக்கு. கொஞ்சம் ஆபத்துகள் இருக்கிறதால கொஞ்சம் கவனமாக இருக்கணுன்ற மாதிரி இருக்குது. தடை தாமதம், எளிய செல்வத்தால், அதாவது பெரிய செல்வத்தால் கட்டுப்பாடு, உயில் பத்திரம் போன்றவற்றில் பிச்சல் பிரச்சனைகள், பண விஷயங்கள்னால வீட்டில் சில குழப்பங்கள், ஒப்பந்தங்களில் ஒரு நியாயம் இல்லாமல் போகிறது, வழக்கு, திருட்டு, நஷ்டம், பரம்பரை வியாதிகள் அல்லது தேவையற்ற இல்லை தேவைக்கு அதிகமான பொருட்கள்லாம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மூதாதையர்கள் வழிபாடு, மூதாதையர்களை அவமதிக்கிறதுனால வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பித்ருதோஷம் அதிகமாக இருக்குது கடகராசி கடக லக்னத்திற்கு. அதனால அந்த பித்ருதோஷம் நிவர்த்தி பண்ணுறதுக்கான வழிகளை பார்த்துக்கோங்க. அடுத்தது சிம்ம ராசி சிம்ம லக்னம். சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கும் இந்த மாதம் எல்லாமே ரிவர்ஸில் தான் வருது. எல்லாருக்கும் ரிவர்ஸ் வர மாதிரி அவங்களுக்கும் ஆப்வியஸாக ரிவர்ஸில் இருக்குது. ஸோ மூன்று செங்கோல்கள் கார்டு ரிவர்ஸில் இருக்குது. அதாவது இடையூறு, உதவி தடைபடுதல், முடிவில் தொல்லைகளாகிறது, வெற்றி தராத கூட்டுறவு, தாமதமான செய்தி, குழப்பம், அனைத்தையும் ஒட்டி போடும் தன்மை, விரக்தி மனப்பான்மை, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவாக இருக்குது. ஆனால் இதுவெல்லாம் தற்காலிகம்தான். கொஞ்சம் சீக்கிரமாகவே நல்ல விஷயங்கள் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ வருமானத்தில் ஒரு பத்து பர்சன்டேஜாவது தான தர்மங்களுக்கு ஒதுக்குங்க. நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். அது கன்னிராசி கன்னி லக்னம். கன்னிராசி கன்னி லக்னத்திற்கும் ரிவர்ஸ் தான் ஆட்டோமேட்டிக்காக. ஸோ சட்ட சிக்கல்கள், நீண்ட கால வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு தேவைப்படுற ஒரு ச ஜட்ஜ்மெண்ட் கிடைக்காம போகிறது, ஒரு பிரிவு உறுதிப்படுத்தப்படுத்த அநீதி, பொறுப்பின்மை, நேர்மையின்மை, பாரபட்சம், இந்த மாதிரி ஒரு தவறான தீர்ப்புகள், இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு பாசிட்டிவ் ஒரு விஷயங்களை தான் இது அதிகமாக காட்டுது. கர்மாவை கொஞ்சம் அதிகமாக அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இவங்களுக்கும் பித்ருதோஷம் இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறது. அதாவது கன்னிராசி கன்னி லக்னங்களுக்கும் சிம்மராசிக்கு சொன்ன மாதிரி பித்ருதோஷ விஷயங்களுக்கு உள்ள மூதாதையர்களுக்கு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது மூலமாகவும், ஏதாவது இப்போ வயசில் மூத்தவங்க ஏதாவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல பணிவிடைகள், அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்கிறது மூலமாகவும் கொஞ்சம் அவங்க வந்து பாசிட்டிவ் ஆக்கிக்க முடியும். கொஞ்சம் பணம் கொடுக்கல் வாங்கலாம் கவனமாக இருங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனமாக இருங்க. கொஞ்சம் உணவு முறைகள் இதெல்லாம். ஸோ மான்சூன் டேஸ்லாம் வேறு வரப்போகுது, கொஞ்சம் பார்த்து தான் மெயின்டைன் பண்ணிக்கணும், முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது துலாம் ராசி துலாம் லக்னம். அப்பாடி ஒரு பாசிட்டிவ் நல்ல ஒரு கார்டு வந்திருக்கு துலாம் ராசி துலாம் லக்னத்திற்கு. ஸோ இப்போ வந்து இந்த மாதம் வந்து துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு இது இவ்வளோ நெகட்டிவ் கார்ட்ஸ் தாண்டி ஒரே ஒரு பாசிட்டிவ், நெகட்டிவ் கார்ட்ஸ்னு இல்லை, கொஞ்சம் ரிவர்ஸ் கார்டு தாண்டி இதுதான் ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் கார்டு வந்திருக்கு. ஸோ துலாம் ராசி துலா லக்னத்திற்கு எதிர்பாலத்தை சேர்ந்த ஒரு முக்கிய பிரமுகர்கள் ஒரு ஒரு ஆள் ஒரு நல்ல மறுபடியும் உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல காலம் பிறக்க போகுது.
தொழில் மூலம் நல்ல பணவரவு அதிகரிக்கும். உறுதியான நம்பகமான நபராகவும் விசுவாச விசுவாசம், நேர்மை, நியாயம் உள்ள ஒரு நபராக இருப்பாங்க. தெளிவு அதிகமாக வந்துடும். மெல்ல யோசித்து செயல்படக்கூடிய ஒரு பக்குவம் அவங்களுக்கு வந்துடும். வெற்றி மற்றும் தலைமை உணர்வு, உயர்வு, பாதுகாப்பு, நல்ல ஆரோக்கியம் இதெல்லாம் இருக்குது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்ட சீட்டாக இருக்குது. பணபலமுடைய ஒருத்தரோட பலம் வந்து ஒரு சப்போர்ட் வந்து ஒரு ஒரு ஆதரவு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நடைமுறை சாத்தியக்கூறுகளை மட்டும் பார்த்துட்டு எந்த பிரச்சனையும் தீர்வு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மனசாட்சிப்படி மட்டும் நடப்பாங்க. இவங்களுக்கு வந்து எல்லாமே நன்மை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தது விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு அகைன் வந்து ஒரு ஒன்பது நாணயங்கள் கார்டு ரிவர்ஸில் இருக்குது. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏமாற்றம், திருப்தி திருப்தி ஆடம்பரம், சுயமாக அனுபவித்தல், சிக்கன நடவடிக்கையால் கொஞ்சம் பணம் தட்டுப்பாடு, எஜமான விசுவாசம் கிடைக்கிறது, இது மாதிரி நல்ல பாசிட்டிவ் விஷயம் தான் இருக்குது. நெகட்டிவ் கார்டாக இருந்தாலும் கார்டு வந்து பாசிட்டிவ் கார்டு ரிவர்ஸில் வந்தாலும் நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் தான் வந்திருக்கு. ஏமாற்றம், வெற்றி பெறாதது, கொஞ்சம் மன மகிழ்ச்சியின்மை, திருப்தியின்மை, அதிர்ஷ்ட குறைவு, இது மாதிரி கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது. மனதில் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை இருந்த போதிலும் தோல்வியை முடிவாக அமைகிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படுறதுனால, இது வந்து தலைகீழாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் காட்டுது. அதனால இதையும் ஏற்றுக்க முடியாத ஒரு நிலைமையும் அப்படி இருக்கிறதுனால எதுவும் வெற்றி தடைபட்டு போகுதுங்கிற ஒரு ஆ ஒரு ஆதங்கம் அந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சாதி சாதுக்கள், சன்னியாசிகள் உதவுதல், சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் வந்து நல்லது. கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு மது மாமிசத்தை இந்த மாதம் அவங்க த தவிர்த்துக்கிட்டா விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு இந்த மாதம் நல்ல மாதமாக இருக்கும். அடுத்தது தனுசு ராசி தனுசு லக்னம். தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு ரொம்ப சூப்பரான கார்டு வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப ஒரு திறமையான தலைவரோட பாதுகாப்பு, ஒரு நல்ல முயற்சிக்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடைகிறது, குடும்ப வாழ்க்கை, கலாச்சாரம் இவற்றில் வந்து ரொம்ப விரும்புறது, பெருந்தன்மையாக இருக்கிறது, மனசாட்சி உள்ளது, திருமணம் சார்ந்த விஷயங்கள், தலைமை தகுதி, முன்னோக்கு பார்வை, ஒரு எதிர்பாராத உதவி, நல்ல செய்தி, இதெல்லாமே உங்களுக்கு இப்போ இந்த மாதம் கிடைச்சிருக்கும். இப்போவே கிடைச்சிருக்கும். இன்னமும் அது அப்படி கண்டினியூஸ் ஆகும். படைப்பாற்றல் உள்ள இவங்க வந்து ஏதோ ஒரு சக்தி தூண்டிக்கிட்டே இருக்கும். எதிர்பாராத உதவி கிடைக்கும், நல்ல பதவிகள் கிடைக்கும், நல்ல ஒரு நல்ல ஒரு செய்தி வரும். வீடு, வாகனம் இதிலெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு நல்ல பாசிட்டிவ் எல்லாமே நல்லது. கொஞ்சம் ஓய்வும் கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமும் இருந்தால், ஆன்மீகம் கொஞ்சம் தியானம் பண்ணுறது, இது மாதிரி கொஞ்சம் பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் ட்ரை பண்ணுங்க. அடுத்தது மகர ராசி மகர லக்னம். மகர ராசி மகர லக்னத்துக்கு இந்த டெவில் கார்டு.
ஸோ பாசிட்டிவாக ரிவர்ஸில், அதாவது என்னென்னா நேராக வந்திருக்கு. ஸோ அதனால் கர்மத்தின் பலனை அனுபவிக்கிறது, ஒரு ஒரு மு முன்னோர்கள் சம்மந்தப்பட்ட கர்மாக்கள் வந்து ஒரு பிரச்சனை பிரச்சனை இருக்கிறனால அது பரிகாரம் இல்லாமல் கொஞ்சம் குழப்பம் இருக்குது. ஏதோ ஒரு சப் ஒரு வகை நிர்பந்தங்களுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டிய ஒரு இருக்குது. பொருட்களை பொருட்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பலிகடா ஆக்கப்படுதல், பொ பொருள் சேர்க்கையில் ஆர்வம், எதிர்மறை ஆற்றல், சுயநலம் அப்படி இருக்குது. நம்பிக்கையான ஒருத்தவங்க வந்து வேற யாரு கூடயாவது ஒரு அட்டாச் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை பார்த்துட்டு அதனால ஒரு மன வருத்தம் இது மாதிரி விஷயங்கள் ஏற்படும். மது புழக்க புகைப்பழக்கம் இது மாதிரி வேண்டாத பழக்கங்களை விட்டுட்டு கொஞ்சம் ஆன்மீக வழிபாடுகளை மேற்கொண்டால் இந்த ம இந்த நவம்பர் மாதம் வந்து மகர ராசி மகர லக்னத்துக்கு நல்ல மாதமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் பட்டும் படாமல் இருக்கிறது, முடிஞ்ச அளவுக்கு யார் மேலேயும் பெரிய அதிகமான நம்பிக்கை வைக்காமல் இருக்கிறது இவங்களுக்கு இந்த மாதம் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம். அடுத்தது கும்பராசி கும்பலக்னம். கும்பராசி கும்பலக்னத்துக்கு ரொம்ப சூப்பரான எக்ஸலண்ட்டான கார்டு வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் கார்டு தான். இந்த கார்டில் வந்து ஒரு தனக்கு பக்கபலமாக சிலர்களை வைத்துக்கொண்டு அதன் மூலம் மனோ பலத்தோட இடைவிடாத முயற்சியோட செயல்படுறதுனால நிறைய காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு விஷயங்களும், ஒரு நல்ல த தன்மைகளும், இல்லைங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல எல்லாமே கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு நல்ல லைஃப் கிடைக்கும், நல்ல சாஃப்ட்னஸ் கிடைக்கும், பணம் கிடைக்கும், நல்ல ஒரு பாசிட்டிவானது, பொது அங்கீகாரம், வெற்றி, முன்னேற்றம், முயற்சிக்கு பின் வெற்றி. அதனால கொஞ்சம் ஏதாவது முயற்சி பண்ணால் நல்ல வெற்றி கிடைச்சி அப்படி நல்ல ஒரு அங்கீகார ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது, ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கிறதெல்லாம் ஏற்படும். நல்ல செய்தியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபார வெற்றி இருக்குது. பிறர் பேச்சு கேட்காம மனசாட்சிப்படி நடந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அம்பாள் வழிபாடு அவங்களுக்கு இன்னும் நல்ல விஷயங்களை கொடுத்து கொடுக்கும். அடுத்தது மீனராசி மீன லக்னம். மீனராசி மீன லக்னத்திற்கு அகைன் வந்து ஒரு ரிவர்ஸ் கார்டு. ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாபம் மற்றும் லாபமும் இருக்குது, மற்றும் வேற ஒரு இடம் மாற்றுறதில் மாற்றம் ஏற்படும், பதுக்கி வைத்தல், நல்ல வாய்ப்புகளை நனவு விட்டு நஷ்டப்படுதல், ஒரு விமர்சனம் ஏற்படும், மன விசனம் ஏற்படும், திருப்தியற்ற நிலை, இடையூறு அப்படி இருக்கு. அப்போ வளர்ச்சி இல்லாத ஒரு இது, தவறான திட்டமிடல், தாமதம், பண விரயங்கள், கவனமின்மை, தொல்லைகள் அப்படி இருக்குது. தொடங்கிய காரியங்கள் அரைகுறையாக நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி புதிய தொடக்கங்களை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்திலும் நட்புகளும் கொஞ்சம் திட்டமிட்டு அவங்களுக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நேரத்தை ஒதுக்குறது வந்து கொஞ்சம் முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு இதாக இருக்குது. ஸோ அதனால் நிறைய விரயங்களை தடுக்க முடியும் அப்படிங்கிறதான். ஸோ அதான் நண்பர்களே, இதை பன்னெண்டு ராசி லக்னங்களுக்குள்ள இந்த வருஷத்துக்கான இந்த நவம்பர் மாதத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நவம்பர் மாதத்துக்கான பலன்கள் இது. ஸோ முன்னாடி நான் டிஸ்க்ளைமரில் சொன்ன மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு வந்து லக்னம் தெரிஞ்சவங்க லக்னமும் ராசி தெரிஞ்சவங்க ராசியும் ரெண்டும் தெரிஞ்சவங்க ரெண்டையுமே இன்டர்பிரேட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ஒரு ஒரு துலாம் லக்னம் இருக்காங்க, ஒரு சிம்ம ராசி இருக்காங்க அப்படின்னா துலா லக்னத்துக்கான பலன்களும் சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களையும் நீங்கள் பாருங்கள். ரெண்டுலையுமே ரிவர்ஸ் கார்டு இருந்துச்சுன்னா ரொம்ப கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு பாசிட்டிவ் கார்டு இருந்ததுன்னா அந்த பாசிட்டிவ் நோக்கிக்கிட்டு போகிறதுக்கு வழியை பாருங்கள். என்ன கொடுக்கப்பட்ட பரிகாரங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதை முறைப்படி தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்க. ஸோ அந்த மனோவியல் ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் சரி, இல்லை வழிபாடுகள் எதாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து இந்த மாதம் வழக்கமான மாதங்கள் மாதிரி இல்லாமல் நல்ல மாதங்களாக அமையறதுக்கு வாழ்த்துக்கள். இது மாதிரி உங்களோட சொந்த ஜாதகத்திலையும் உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி விஷயங்கள் தேவைப்படுறதுனாலும் நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதிட ஆலோசனை இல்லாமல் இது மாதிரி டாரட் மாரோடர் கலை மூலமாகவும் அவங்களுக்கான சரியான வழிகாட்டுதல் கொடுக்கப்படும். ஸோ பித்திருக்க தோஷங்கள் நிவர்த்தி பண்ணுறதா இருக்கட்டும், கர்ம தோஷங்கள் நிவர்த்தி பண்ணுறதா இருக்கட்டும், மாந்தி தோஷங்கள் நிவர்த்தி பண்ணுறதா இருக்கட்டும், இது மாதிரி எது மாதிரியான உங்களுக்கு பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அதுக்கான சரியான தீர்வுகளுக்கு நீங்கள் எங்களை அணுகலாம். கீழே இருக்கிற நம்பர்லாம் தொடர்பு கொள்ளுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்கிட்டையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.